அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தை மாதம் சிம்ம ராசியினருக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி பார்ப்போம். அன்பர்களே, சிம்ம ராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள். அதிபதி சூரியன். இந்த சூரியன் தை மாதத்திலே சிறப்பான ஒரு யோகத்தையும் நற்பேர் புகழ்களையும் அடையக்கூடிய ஒரு கிரகம். பொதுவாக நம் எல்லோருக்கும் தெரியும், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். மகர சங்கராந்தி அப்படி என்று அழைக்கக்கூடிய அந்த விசேஷமான காலத்தை உடையவர் சூரிய பகவான். இந்த ராசி அதிபதி அத்தகைய பெருமைக்கு ஆளாவது என்பது மிக சிறப்பான ஒன்று. மேலும் புதன் ரெண்டு பதினொன்றுக்கு ஆதிபத்தியம் வாங்கி சூரியனுடன் இணைகிறார். மதிப்பு, மரியாதை, குடும்பத்தில் புது வரவுகள் இவையெல்லாம் நிச்சயமாக உண்டு என்று சொல்லலாம். குருவுடைய பார்வை குருவுடைய பார்வை மூன்றாம் இடமாகிய வீரிய, தைரிய, தன்னம்பிக்கை, முயற்சி, தகவல் ஸ்தானத்தை குருவுடைய பார்வை இந்த இடத்திற்கு விழுவதால் எதிர்பார்த்த தகவல் நன்றாக இருக்கும். வீரியம், தைரியம், தன்னம்பிக்கை, முயற்சி இவைகளெல்லாம் சிறப்பாக இருக்கும். எடுத்த காரியத்தை திறம்பட செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். இந்த குருவினுடைய பார்வை ஏழாவது பார்வையாக ஐந்தாம் இடமாகிய புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். ஆக இந்த குழந்தைகளால் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும், குழந்தைகளின் நலன் கருதி எடுக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களும் ஏற்றம் பெறும். சிம்ம ராசினருக்கு சற்று உடல் உபாதைகளில் எச்சரிக்கை தேவை. இது தவிர்த்து வேறு எந்த விதமான பிரச்சனைகளும் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. இந்த சிம்ம ராசியினர் தான் நினைத்த காரியத்தை நினைத்தபடியே நடத்துவதற்கான காரணங்கள், காரியங்கள் எல்லாமே கைகூடி வரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நிலையிலே இந்த தை மாதம் இவர்களுக்கு அமையும். சுக்கிரன் இவர்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமாகிய திடீர் யோகம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடத்திலே உச்சமடைந்துள்ளார். மூன்று பத்துக்குரியவன் உச்சம் அடைந்திருப்பது, அதுவும் ராகுடன் சேர்ந்து இருப்பது மிக சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும். இந்த தை மாதத்திலே இவர்கள் நினைத்தது நினைத்தபடி நடப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்றாலும் விரயங்கள் கண்டிப்பாக காத்திருக்கின்றன. தன்னுடைய தேவைக்கான விரயம்தான் இது. ஆகையினால சிம்ம ராசியினர் கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை.
தன்னுடைய குடும்பத்திற்காகவும் தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் தன்னுடைய வாழ்க்கையுடைய முன்னேற்றத்திற்காகவும் எடுக்கக்கூடிய செலவுகள் தான் அதிகப்படியாக ஆகும் என்று சொல்லலாம். ஆனால் அதற்கு தகுந்தாற்போல் திடீர் யோகம் அதிர்ஷ்டங்களும் உண்டு. மேலும் இந்த மாதம் இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சவால்களை கொண்ட ஒரு மாதமாகவும் இருக்கும், சமாளிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் என்பதை கண்டிப்பாக கூற வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று எச்சரிக்கை தேவை. மற்றபடி எடுத்த காரியத்தை எடுத்தபடி முடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்திலே பெண்களுக்கு மதிப்பு மரியாதை கூடக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைகிறது. மேலும் இந்த தை மாதத்திலே விலை உயர்ந்த பொருள்களை எடுத்து மகிழ்வதற்கான சூழ்நிலைகள் இந்த சிம்ம ராசி குடும்பத்தாருக்கு நிச்சயமாக உண்டு என்று கூறலாம். மேலும் கலை, கல்வி, ஆடம்பரமான வாழ்க்கை இவையெல்லாம் சிம்ம ராசியினருக்கு இயல்பாகவே கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். மனமகிழ்ச்சி கூடும், சந்தோஷம் கூடும். ஆகையினாலே இந்த தை மாதம் உண்மையிலே சிம்ம ராசியிற்கு சிறப்பான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும் என்பதில் எந்த விதமாக ஐயமும் இல்லை என்பதை கூறிக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.